நல்ல பாப்பாத்தியே கல்லடிக்கு எருவடிக்கு கட்டைகளை மேலே வைத்து எருவடிக்கு பிரேதம் வைத்து ஈரமண்ணை மேல் பொதிந்து ஏழு துவாரம் போட்டார்கள். யமகால தூதன் வந்து குருத்திகள் ஊதும் போது மண்டையில தீப்பிடித்து மாணவரை எரியுதம்மா. அவ கொண்டையில தீப்பிடித்து கொழுந்து விட்டு எரியுதம்மா. அந்த பிணவாடை அடித்தவுடன் புகையோடு புகையாக புகையோடு புகையாக போய் குதித்தான் தில்லைவானோ. ஏ மாயாண்டி பேயாண்டி மாதுளம்பூ நரத்தழகே பேச்சியம்மாவுடனே புறப்பட்டு பயணமாக வருகின்றார்.
நிலத்தழகா அவனே
ஆற்றங்கரை அக்கராகரத்தர் வழியாக வந்தபோது ஆனைக்குட்டி ஐயர் என்று சொல்லக்கூடிய ஐயருக்கு ஒரு மகா தலச்ச மகா.
வந்தவரே ஒரே ஒரு மவ தளமவா
அவள் வந்து தலைப்பிரசவத்துக்காக தாய் வீடு வந்திருக்கின்றாள்.
வந்திருக்கா.
என் ஐயா சுடலைக்கு தலைப்புல சூழினா தாளம்பூ வாசம் மாதிரி ரொம்ப இஷ்டம்.
ஆ ரொம்ப ரொம்ப இஷ்டம்.
சுடலை எதிர்பட்ட காரணத்தால் சுடல் அவரை ஏறெடுத்து பார்த்தாரு.
என்னய்யா? ஆமா, அவளை ஏத்துக்கிட்டாரு.
அரண்மனைக்குள் சென்றவள் மாண்டு விட்டாள்.
ஆ வாந்தி பண்ணி எழுதி மாட்டிட்டாதாயி.
மையான கரையிலே சென்று நல்லடக்கம் செய்தார்கள் பாப்பாத்தியை.
ஆமா
அந்த நேரத்தில் இந்த பாப்பாத்தி எடுக்க வேண்டும் என்று என் ஐயா சுடலை புகையோடு புகையாக போய் குதித்தார் தில்லைவனத்துக்கு.
என்று
அந்த தில்லைவனக்காட்டிலே என்ன செய்கின்றார் தெரியுமா?
ஆமையா. என்ன என்ன
எம்மா வளத்த சுத்தி இடத்தவாரா, வலது கால குத்த வச்சா, இடது கால மண்டி போட்டா, ஓடி வந்த பேச்சியம்மா சூலாயுதம் குத்துவாழாய் சுந்தரமாயாண்டி கல்லையத்த கையில எடுத்து எரிகின்ற பிணமதிலே ஓங்கி நல்ல குத்தும் போது பிணம் ரெண்டா பிரிந்திடுமா. அதுல பிச்சி பூவும் மல்லி பூவும் கமக மண்ணு மணக்கீரையா என்ன என்ன செய்வாரா?
காட்டி சுடலை ஐயா மண்டவட்டை எடுப்பான், மாவு போல திம்பானா, கண்மொழிய புடங்குவானா, கடலை போல தும்பானா, அவன் முட்டங்காலி எலும்பெடுத்தான் ஐயா முறுக்கந்து கடிப்பானா, அவன் கெண்ட காலி எலும்பெடுத்தான் அவன் கரும்பந்து கடித்தானா, அவன் சிறுகுடல்ல புடுங்குவானா, பொன்ன மாலை போடுவானா, ஐயா ஈரக்கொல தாமரக்காய் அவன் அள்ளி அள்ளி கொள்ளை போட்டான். பேய்களுக்கு விருந்தளிப்பான், பேய்களுக்கு விருந்தளிப்பான், பேயாண்டி சுடலத்தைவா. ஏ சுடுகாட்டு ஓரத்தில மாங்காய் அடுப்பு கூட்டி மாதுளம்பூ சோறாக்கி தேங்காய் அடுப்பு கூட்டி தென்னம்பூ சோறாக்கி சத்தியமாக உனக்கு தானே அம்மா தில்லை வானம் தன்னை அதிலே உனக்கு ஆயுதமா இருந்தாலும் கட்டிச்சாதம் கேட்பாயோ, கேவல சோறை கேட்பாயோ, என் செல்ல பிள்ளை தொடலைக்குத்தான் என் அன்னையான பேச்சியம்மா, அன்னையான பேச்சியம்மா என்ன செய்துவாரா? அப்படி பேச்சி அம்மா சொன்ன போது சொன்ன போது ஐயா பேரு பெற்ற மாயாண்டி மாயாண்டி பேச்சி அம்மா சொன்ன போதே மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலைக்காக தில்லைவனே காட்டிலே வந்து என் ஐயா சுடுகாட்டில போய் என்ன செஞ்சாரு தெரியுமா?
அம்மா வந்து என்ன செஞ்சாரு?
கையில கொண்டுட்டு போனா அப்படியே வல்லையத்தை எடுத்து மாண்ட பிணத்தினுடைய தலைமாட்டு பக்கத்துல ஓங்கி ஒரு குத்து.
நான் எடுத்து அப்படி
அப்படி குத்துன உடனே எரிகின்ற பிணம் வந்து இரண்டாக அப்படியே விரிந்து விட்டது.
என்ன? ஆமா, ரெண்டு துண்டா போயிட்டு
உள்ள குழியில எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
பிச்சி பூவும் வள்ளி பூவுமாக கமகமக என்று மடைக்கிறது.
மாயாண்டி சுடலைக்கு வழங்கு.
என் ஐயா சுடலைக்காக
ஆமா, அந்த ஆலமரத்தடி சுடலைக்கு வழங்கி
மாங்காய் அடுப்பு கூட்டி மாதுளம்பூ சோறாக்கி, தேங்காய் அடுப்பு கூட்டி தென்னம்பூ சோறாக்கி கட்டழகன் சுடலைக்கு படைத்து வைத்தார்கள்.
சோறாக்கி சோறாக்கி அந்த ஆலமரத்தை சுடலைக்கு உண்டாக்குனாங்க.
ஆமா ஆமா ஆமா. என்ன செய்தான் தெரியுமா?
என்ன
முட்டங்கால் எலும்பெடுத்து முறுக்கண்டு கடித்தான்.
கடிச்சார் மாயாண்டி,
கண்ணக்கால் எலும்பெடுத்து கரும்பண்டு கடித்தான்.
கடிச்சிட்டார் சுடலா.
சிறுகுடலை உழுவி அப்படி தோளிலே தொங்க மாலையாக போட்டான்.
குடல அப்படியே உருவி மழை போடுறாரு.
ஆமா, மிச்சமுள்ள பணத்தை எல்லாம் பொட்டலமாக கட்டி கொண்டு கைலாசத்துல வச்சு நம்ம பசிக்க நேரம் சாப்பிட்டுக்கிடலாம்
கட்டி கொண்டு நம்ம கைலாச மீனை வச்சு வச்சு சாப்பிடலாம் நம்ம.
அப்படி என்று பேச்சியம்மாள் யோசனைப்படி என் ஐயா அலமர சுடலையாகப்பட்டவர் அப்படி கைலாசம் கொண்டு வந்து அறியாத பிள்ளை போல, தெரியாத குழந்தை போல,
ஆமா என்னய்யா வந்து நம்ம தெரியாத புள்ள போல
அடித்த பிள்ளை போல அழுகின்றார் சுடலை.
அடுத்த பிள்ளை மாதிரி எழுதுறாரு.
பார்வதி என்ன நினைச்சிட்டா, நம்ம பிள்ளை அப்பல தூங்கப்பட்டவன் இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்கான்,
என்ன நினைச்சா? ஆமா, நேற்று கற்கல்ல போட்ட புள்ள.
என்ன அவனுக்கு தாய்ப்பால் கொடுக்கணும்
ஆமா, தொண்டெல்லாம் உணர்ந்திருக்கு அவனுக்கு.
அப்படி என்று சுடலை வாரி எடுத்து கொடுத்தால் வலது கன்னத்திலே ஒரு முத்தம்.
முத்தமிட்டான்.
முத்தமிடக்கூடிய வேளையில் என்ன அடிக்க கண்டால் தெரியுமா?
என்ன என்னய்யா?
எம்ம பிள்ளை திருமேனி எல்லாம் மேனி கிணவாடை அடிக்க கண்டாள். மைந்தன் திருமேனி எல்லாம் சவவாடை அடிக்க கண்டாள். கிணவாடை சவவாடை சவவாடை சுடலை மேலே அடிக்க கண்டாள். சுடலை மேலே அடிக்க கண்டாள். சவவாடை அப்படி பிணவாடை அடித்த போது அடித்த போது அது செய்வாள் பார்வதி, அது செய்வாள் பார்வதியா. அடித்த போது.